Welcome to Animal Classroom.
வகுப்பு 4 கணிதம் நாற்கர குடும்பம். ஸ்டூடெண்ட்ஸ் ரெடியாப்பா? ஓகே. முனை, முனை, பக்கம். Very good. முனை, மூலை விட்டம். Very good. முனை. நாற்கரத்துக்கு எத்தனை முனைகள் பாருக்கு? சத்தமாக சொல்லுங்க. நான்கு. நாற்கரத்திற்கு எத்தனை முனைகள் இருக்கு? எத்தனை மூலை விட்டம் இருக்கு? Very good. எத்தனை மூலை விட்டங்கள் இருக்கு? எத்தனை பக்கங்கள் பாருக்கு? ஓகே. நான்கு பக்கங்களும் ஒன்னோட ஒன்று இணைந்திருக்கணுமா, இணைந்திருக்க கூடாதா? இணைந்திருந்தாதான் அது நாற்கரம். ஓகேவா? சரி, இப்போ இந்த நாற்கரம் வந்து தங்களுடைய பெயரை சொல்ல போறீங்க.
A, B, C, D.
Okay. பக்கம். பக்கம்னா என்ன செய்யணும்? ஓகே. இப்போ ஒரு ஒரு பக்கமும் உங்களோட பெயரை சொல்ல போறீங்க, சரியா? பொறுமையா. இந்த பக்கத்தோட பெயர் சொல்லுங்க.
A, B.
Very good. Wait பா. இந்த பக்கத்தோட பேர் சொல்லுங்க. சொல்லு, உன்னோட பேர் சொல்லுப்பா.
B, C.
Very good. இந்த பக்கத்தோட பேர் சொல்லுங்க.
C, D.
Very good செல்லம். இந்த பக்கத்தோட பேர் சொல்லுங்க.
A, D.
Okay, very good, super. மூலை விட்டம். மூலை விட்டம் என்ன செய்யணும்? இப்போது ரெண்டு மூலை விட்டங்களும் உங்களோட பேரை சொல்ல போறீங்க, சரியா? நற்குணன், உங்கள் மூலை விட்டத்தோட பேரை சொல்லுங்க.
AC.
Very good செல்லம். உங்கள் மூலை விட்டம் ரகு.
B, D.
Very good. Say thank you. Clap your ஹேண்ட்ஸ்மா.